அதிகாரிகளை எனக்கு இந்த வேலை செஞ்சு கொடுங்க அப்படின்ற கேள்வி கேட்கும் உரிமை ஒவ்வொரு இந்திய பிரஜைக்கும் உண்டு. இதை தெரியாதவங்க தான் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீ என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கிற? உனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? கொஞ்சமாவது அறிவு அறிவோட பேசியா? முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்கிற. வெட்க கேட்ட வெட்கம் கெட்ட மனுஷனா இல்லை இருக்க. உனக்கு வந்து பணம் கொடுத்தா என்ன வேணால் பேசுவேன், யாரை வேணாலும். அப்போ மனிதநேயத்துக்குன்னு ஒரு ம ஒரு இது இல்லாமல் போச்சு, அதுக்குன்னு ஒரு மரியாதை இல்லாமல் போச்சு. உங்களுக்கு என்ன அனுபவம்னா செக்ஸ் வீடியோ தானே அனுபவம், அதுதானே உங்களோட அனுபவம். எந்த அனுபவத்தை வச்சு நீங்களாம் மா மாநில தலைவரானீங்க? வார்டு செயலாளரானீங்களா? பகுதி ச பகுதி செயலாளராக இருந்தீங்களா? எத்தனை வருஷம் உங்களுக்கெல்லாம் கட்சியில் அனுபவம் இருக்குது? அடுத்தவங்க அனுபவத்தை பற்றி மற்றவங்களை கேள்வி கேட்குறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, நாகர்கோவில் போன்ற மாவட்டங்கள்லாம் உச்சபட்சமாக மழை பெஞ்சிருக்கு. ஒரு வருடத்தில் பெய்யக்கூடிய மழை ஒரே நாளையில் கொட்டி தீர்த்தது. ஏறக்குறைய வானமே கிழிஞ்சு ஊத்துனது போல் அப்படி ஒரு மழை, வரலாறு காணாத மழை மழை சொல்லப்போனால் உலகம் கண்டிராத மழை, அந்த அளவுக்கு மழை கொட்டியது. அந்த மழையில் அப்படி ப அப்படி வந்து இயற்கை இடர்பாடுகள் வரும்போது எவ்வளோதான் அரசாங்கம் வந்து அரசு எந்திரம் திறமையாக செயல்பட்டாலும் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா வரலாறு காணாத மழை என்னும்போது வானம் கிழிஞ்சு ஊற்றும்போது பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். கண்வாய், ஏரி, குளங்கள்லாம் நிறைஞ்சி வ வீடு குடியிருப்புகள் தேடி தண்ணீர் வரும்போது பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அப்போ அரசு எந்திரம் மட்டும் செயல்பட்டால் பத்தாது, தன்னார்வலர்களும் கூட வந்து அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு அந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும், சமூகத்தின் மீது மனித நேயத்தின் மீது அக்கறை உள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்குது அந்த பொறுப்பு. அந்த விதத்தில் தான் வந்துட்டு நம்மளுடைய திரைப்பட இயக்குனர் சமூக கருத்துக்களை அடித்தட்டு மக்களுடைய வலியும் வேதனையும் உள்ளதை உள்ளபடி வே சொல்லக்கூடிய நம்மளுடைய இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களும் தான் மட்டும் நல்லா இருந்தால் ப காப்பாற்றி கொண்டு தன் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, தன் கூட இருக்கிற உறவுக்காரங்களும் மாமான் மச்சான் சகோதரிகள் சகோதரர்கள் அனைவரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண் நல்ல எண்ணத்தோடு வந்துட்டு வெள்ள நிவாரண மீட்பு பணிகளில் அந்த உயிர்களை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டார். நல்ல வ முயற்சி தான், வரவேற்க தகுந்தது தான். அவர் படங்கள்லாம் பார்த்துருப்போம் நம்ம. அவர் எப்படிப்பட்ட ஒரு இயக்குனர், இந்த சமூகத்தின் மீது இந்த சமூக நீதி மீது எவ்வளவு அக்கறை கொண்ட இயக்குனர் என்பது எல்லாருக்குமே தெரியும். அப்போது மனித நேயத்தின் மீது நீதிக்காக போராடுற ஒரு இயக்குனர் வந்து தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்காக களத்தில் இயங்கிறது அது வந்து ஒரு மனிதநேயம் உள்ளவங்க செய்கிறது தான். ஆனால் அவரையும் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாங்க, அது எப்படி ஒரு டைரக்டர் வந்து அதிகாரிகளை வேலை வாங்கலாம் என்று சொல்லி வே மக்களை காப்பாற்ற வரவங்கள ஒரு கூட்டம் கேள்வி கேட்டுட்டு இருக்குதுன்னா அவங்களாம் எப்படியாப்பட்ட ஆளுங்களாக இருப்பாங்க? ஒன்றும் இல்லை, இந்த சவுக்கு சங்கர்னு ஒரு வீடியோக்குள்ளே ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு அரசை கேலி கிண் கேலி கிண்டல் பண்ணுறதும், சிஎம்ஐ கேலி, சிஎம் ஒன்றுத்துக்கும் உதவாத சிஎம்ங்கிறது ரொம்ப இழிவாக அந்த ஆள் வாயில் வரது எல்லாம் குப்பை, கார்பரேஷன் கக்கூஸ் மாதிரி அசிங்கத்தை மட்டும்தான் பேசும், பொய்யும் புரட்டும் தான் மட்டும்தான் பேசும். அப்படி பேசிகிட்டு இருக்கிற ஒரு யூடியூப் சேனலில் பேசுகிற அந்த ஆள், கை காசுக்கு கூவுற அந்த ஆள், அதாவது வாங்கின காசுக்கு மேலே கூவுதுன்னு சொல்லலாம். வடிவேல் காமெடியில் கூட சொல்லுவாங்க, முருகேசா வாங்கின காசுக்கு மேலே கூவுறாண்டா முருகேசான்னு சொல்லிட்டு வடிவேல் சொல்லுவார் ஒரு படத்தில். வடிவேலும் லிவிங்ஸ்டனும் நட நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். அந்த படத்தில் அவர் சொல்கிற மாதிரி இந்த சவுக்கு சங்கர் அப்படி தான் வாங்கின காசுக்கு மேலே கூவிக்கிட்டு உக்காந்திக்கிட்டு எல்லாத்தையும் வந்துட்டு நக்கல் அடிச்சுக்கிட்டு ஏதோ இவர் மட்டும்தான் திறமைசாலி, மற்றவங்களாம் சும்மா வேஸ்ட்டுன்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பார். அந்த மாதிரி பேசுனதில் தான் மாரி செல்வராஜ் அவர்களை போய் இவர் யார் போய் அதிகாரிகளை வேலை வாங்குறதுக்குன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவர் அவர் மட்டும் கேட்கல, இன்னும் நம்ம சங்கீஸ்லாம் கேட்டுட்ருக்காங்க மாரி செல்வராஜுக்கு அங்கே என்ன வேலைன்னு. இந்த இரநூறு கோடி முந்நூறு கோடி வ சம்பளம் வாங்கிக்கிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டு யார் செத்தா என்ன யார் வந்தா என்னன்னு சொல்லிட்டு வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கிற அந்த நடிகர்களை பற்றி கேள்வி கேட்க யாரும் வரல. ஏன் நம்ம விஷாலு என் வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துருச்சு, நான் வரி கட்டி என்ன பிரயோஜனம்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தார். தன்னை மட்டும்தான் பார்த்தாரு, அவரை பற்றி யாரும் கேள்வி கேட்கல. இப்போது மக்களுக்காக களத்தில் இறங்கி அந்த மக்களோட உயிரை மீட்ட மீட்க வந்த மாரி செல்வராஜ் அவர்களை பற்றி கேள்வி கேட்குறாங்க. அதிகாரிகளை அதை அதுலேயும் ஒரு நியாயம் என்ன சொல்கிறாங்கன்னா, த இந்த தன்னார்வலர்கள் வந்து தானாக வந்து வேலை செய்யலாம், அது தப்பு இல்லை, அதிகாரிகளை எப்படி வேலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் அப்படி கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவ்வளோ அவங்க எவ்வளோ பெரிய உயர் பதவியில் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இந்தியனாக பிறந்த ஒவ்வொரு வாக்கு செலுத்துகிற ஒவ்வொரு பிரஜனை பிரஜைகளுக்கும், இந்திய பிரஜைகள் ஒவ்வொருவருக்கும் அதிகாரிகளை கேள்வி கேட்கின்ற உரிமை அனைவருக்குமே உண்டு. அது மாரி செல்வராஜுக்கு மட்டும் மாரி செல்வராஜுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு இந்திய பிரஜைக்கும் அதிகாரிகளை எனக்கு இந்த வேலை செஞ்சு கொடுங்க அப்படின்ற கேள்வி கேட்கும் உரிமை ஒவ்வொரு இந்திய பிரஜைக்கும் உண்டு. இதை தெரியாதவங்க தான் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் ஏன் கவுன்சிலர்ஸ், எம்எல்ஏ, எம்பிஸ் முதலமைச்சர்கள், இந்த மாதிரி மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அரசியல் அரசியல்வாதிகள் மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் என்றால் ஒவ்வொரு மக்களும் தன்னுடைய தேவைக்காக அரசு அலுவலகங்களை தேடி போய் ஒவ்வொரு நாளும் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. இந்த மக்களோட வேலையை எளிமைப்படுத்தி கொடுப்பதற்காக தான் இந்த மக்கள் பிரதிநிதிகள். உங்களோட வேலையை என் தலைமையில் சுமந்து என்னோட வேலையாக நினச்சி மக்களோட வேலையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. அதுக்காக மக்களோட வேலையை கொண்டுட்டு போய் அதிகாரிங்க கிட்ட சொல்லி அதிகாரிங்க கிட்ட அந்த வேலையை வாங்கி கொடுக்கறது மக்கள் சார்பாக தான் இந்த மக்கள் பிரதிநிதிகள் செய்கிறாங்க. மக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் பாலமாக இருக்கிறவங்க தான் இந்த எம்எல்ஏ, எம்பிஸ், கவுன்சிலர்ஸ் எல்லாருமே, அமைச்சர்கள் எல்லாருமே இணைப்பு பாலமாக இருக்கிறவங்க தான். உதாரணத்துக்கு என்னுடைய வேலையை என்னாலேயே நான் போய் அதிகாரிகிட்ட சொல்லி என் வேலையை வாங்கிக்க முடியுன்ற அந்த கெப்பாசிட்டியை அந்த இது இப்போ போய் என்னோடய வேலையை செஞ்சுக்கக்கூடிய அந்த பவர் எனக்கு இருந்ததுன்னா நான் எந்த கவுன்சிலரையோ எம்எல்ஏவையோ நாட தேவையில்லை, நானே அரசு அதிகார அலுவலகம் போய் செஞ்சுக்கலாம். அப்படி தான் யார் வேணாலும் அதிகாரிகளை கேள்வி கேட்கலாம். ஏன் மற்ற போராட்டம் இருக்கிறாங்களே மக்கள், அப்போலாம் கே போராட்டம் இருக்கிற மக்கள்லாம் கேள்வி கேட்கறது இல்லையா அதிகாரிங்களை நிறுத்தி எனக்கு ஏன் இதை செஞ்சு கொடுக்கலன்னு சொல்லிட்டு. அப்போல அதெல்லாம் இந்த சவுக்கு சங்கருக்கு ஊரை ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் கேள்வி கேட்டு இது எப்படி அது சிஎம் எப்படி அங்கே போகலாம், ஏன் இந்த குறைபாடு வந்ததுன்னு கேள்வி கேட்ட சவுக்கு சங்கருக்கு அது தெரியாதா? அது எப்படி அதிகாரியை கேள்வி கேட்கலாம்னு சொல்லிட்டு உனக்கு உன் வசதிக்கு நீ யாரை வேணால், நீ யார் கேள்வி கேட்க அதிகாரிங்கள? எல்லா அதிகாரிங்களையும் நீ கேட்குறல்ல, நீ யார் முதல்ல? உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நீ யார் கேள்வி கேட்கறதுக்கு? மக்கள் சார்பாக வந்து நின்னியா? மக்களுக்காக ஏதாவது செஞ்சு இந்த வெள்ள பிரச்சனை சென்னை வெள்ள வெள்ளத்தில் வந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு வந்து நின்னியா? இல்லை இந்த நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அரசு எந்திரமும் தன்னார்வலர்களும் போராடி அந்த உயிர்களை காப்பாற்றுறதுக்கு போராடிட்டு இருக்காங்களே, அதுக்காக நீ எதுக்காக வந்து நின்னியா? உனக்கு மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. நீ யாரோ காசு கொடுக்குறாங்கன்னு உக்காந்துக்கிட்டு ஒரு மீ ஒரு யூடியூப் சேனலில் பேசுகிற ஒரு கைக்கூலி, நீ என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கிற? உனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? கொஞ்சமாவது அறிவு அறிவோட பேசியா? முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு மக்க ஒரு ஒரு இயக்குனராக இருந்து மக்களை காப்பாற்றணுன்னு வர வந்தாக்கா அவங்கள வரவேற்று பரவாயில்ல இந்த அளவுக்கு நல்லது செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டணும். மனித நேயத்தோட ஒரு பணி செய்கிறவங்கள பாராட்டணும். அதுதான் வந்து ஒரு நல்லவங்களுக்கு அடையாளம். நீ யார் செய்கிறதுன்னா அங்கே என்ன அங்கே இருக்கிற மக்கள் சொத்தெல்லாம் அள்ளிட்டு போகிறதுக்கு அவர் வந்தார். அங்கே வந்து இல்லை modi யும் அதானியும் கூட்டணி வச்சுக்கிட்டு இந்திய சொத்தெல்லாம் modi விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி கவர்மெண்ட் சொத்தை அபகரிச்சுட்டு போகிறதுக்கா மாரி செல்வராஜ் வந்தார்? மக்களை மீட்கிறதுக்கு மீட்கிறதுக்கு தானே வந்தார். அதை கூட உன்னால் பா வரவேற்க முடியலன்னா அப்போது நாட்டில் யாருமே நல்லது செய்ய, யார் நல்லது செஞ்ச செய்ய வந்தாலும் அவங்கள கேள்வி கேட்பேன், நல்லது செய்ய வந்தாலும் கேள்வி கேட்பேன், எந்த ஒரு நல்லதும் நடக்கக்கூடாது அப்படின்னு இருக்கிறேன்னா நீ எல்லாம் என்னத்துக்கு மனுஷன் இருக்க? வெட்க கேட்ட வெட்கம் கெட்ட மனுஷனா இல்லை இருக்க. உனக்கு வந்து பணம் கொடுத்தா என்ன வேணால் பேசுவேன், யாரை வேணாலும். அப்போ மனிதநேயத்துக்குன்னு ஒரு ம ஒரு இது இல்லாமல் போச்சு, அதுக்குன்னு ஒரு மரியாதை இல்லாமல் போச்சு. அதானியும் modi யும் கூ கூட்டணி போட்டுக்கிட்டு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்கள நீ போய் என்ன கேள்வி கேட்ட? அதானி modi யும் பிஸ்னஸ் மீட்டிங்க்கு எதுக்கு வெளிநாடு modi கூட அதானி போனார், அப்போல்லாம் கேள்வி கேட்டிங்களா? பாராளுமன்ற தி திறப்புக்கு நடிகைங்களை கூப்பிட்டு வச்சுட்டு கும்மாளம் அடிச்சிட்டு இருந்தாங்களா, அப்போல்லாம் கேள்வி கேட்டிங்களா? அங்கே நடிகைங்களுக்கு என்ன வேலை பாராளுமன்றத்தில், புதிய பாரா பாராளுமன்ற திறப்புக்கு, அப்போல்லாம் கேள்வி கேட்டிங்களா? ஏன் கேட்கல? திரௌபதி முர்முவை உள்ளே விடாமல் பண்ணாங்களே, அந்த கேள்வி அந்த அதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு யாருக்காவது துணிச்சல் இருந்ததா? மாரி செல்வராஜ் இங்கே வந்ததுனால இப்போ யாருக்கு என்ன நஷ்டம் ஆயிடுச்சு? அதிகாரிகள் வந்துட்டு வே இந்த வேலை செய்யுங்க, இந்த இடத்துக்கு போங்க வாங்கன்னு ஒரு இடத்த அங்கே இருக்கிற ஒரு இடத்துக்கு போகணுன்னா அங்கே இருக்கிற லோக்கல் நிர்வாகிங்க வந்து லோக்கலில் இருக்கிற மக்கள் வந்து அந்த இடத்த அடையாளம் காட்டினா தான் அதிகாரிகளுக்கு தெரியும் எங்கே அடைப்பு இருக்குது, எங்கே மக்கள் மாட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு. அங்கே இருக்கிற தன்னார்வலர்கள் வந்து அடையாளம் காட்டினா தான் அதிகாரிங்களுக்கே தெரியும். அப்படியே அப்படி ஒருத்தர் தானே ஒரு ஒரு செல்வாக்கான ஒரு மனிதர். இப்போ வந்துட்டு ரஜினி, கமல் போன்றவர்கள்லாம் டைரெக்டாக modi யோ சிஎம்ஓ பார்க்கக்கூடிய செல்வாக்குடையவங்க. அப்படி செல்வாக்கு உள்ளவங்க அவங்களுக்காக ஏதாவது தேவைன்னா போய் மக்களை சந்தித்து அவங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு ம ட இயக்குனர் மாரி செல்வராஜ். உதயநிதி அவர்களும் அவரும் நண்பர்கள். அப்படி இருக்கும்போது தன்னுடைய செல்வாக்கை தன் மக்களின் நலனுக்காக, தன் மக்களின் மேம்பாட்டுக்காக பயன்படுத்தி அந்த மக்களை காப்பாற்றுறாரு. இதில் என்ன தப்பு இருக்குது? நல்லது தானே. ஒன்றும் அண்ணாமலை மாதிரி செக்ஸ் வீடியோ ட்ரெண்டிங் அண்ணாமலைன்னு பேர் வாங்கலல்ல, நல்லது செஞ்சு தானே பேர் வாங்கினாரு. நேற்று முழுசும் செக்ஸ் வீடியோ அண்ணாமலை தான். எதுக்காக அண்ணாமலை வந்துட்டு அவர் பேசுகிறாரு, உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்குது, அங்கே போயிட்டு உதயநிதி போய் செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசுகிறாரு.
சரி, அண்ணாமலைக்கு என்ன, இந்த மக்களை போய் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கறதுக்கு கண்ணு பார்த்தா கை செய்யணும், இதுதான் வேலை. ஒரு மக்கள் துடிச்சிட்டு இருக்கிறாங்க, நீரில் மூழ்கி துடிச்சிட்டு இருக்கிறாங்க, காப்பாற்றணும் அப்படின்னா இதுக்கு எதுக்கு அனு அனுபவம்? துடிச்சிட்டு இருக்கிறவங்கள போய் தூக்கி மீட்டு போய் அவங்களுக்கு பாதுகாப்பு பண்ணால் போதுமே, கண்ணு பார்த்தா கை செய்யுமே, இதுக்கு எதுக்கு அனுபவம் வேணும்? அதை போய் செஞ்சுட்டு தானே வந்தார். அவர் வந்துட்டு இப்போ அமைச்சர் ஆனதுலேருந்து அவர் துறையில் எல்லா வேலையும் சிறப்பாக செஞ்சுட்டு தானே இருக்கார். இப்போ நாலு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் போய் மக்களுக்கு வேணுன்ற எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்துட்டு தானே இருக்கார். இன்னும் என்ன அனுபவம் வேணுன்றீங்க? உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது? மூத்த அமைச்சர்கள்லாம் எங்கன்னு சொல்லி கேட்குறீங்களே, மூத்த அமைச்சர் துரைமுருகனை கேட்குறீங்க, உங்களுக்குலாம் அறிவே இல்லையா? எத்தனை முறை தான் உங்களை வந்துட்டு இப்படி பேசுறதுன்னு எனக்கே தெரியல. அவர் உடம்பு சரியில்லாமல் அப்போலோவில் அட்மிட் ஆகியிருக்காரு. அட்மிட் ஆன மனுஷனை வந்து எங்கள் மூத்த அமைச்சர் எங்கே போயிட்டாரு, துரைமுருகன் எங்கே போயிட்டாருன்னு சொல்லி கேள்வி கேட்குறீங்க. உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க எப்படி வருவாங்க? நல்லா இருக்கிறவங்கள களத்தில் இறக்கி வச்சுருக்காங்க. ஏ ஏவா வேலு மூத்த அமைச்சர் தான், மூர்த்தி மூத்த அமைச்சர் தான், எஸ்ஆர் கே கே எஸ்எஸ்ஆர் மூத்த அமைச்சர்கள் தான், அனுபவம் வாய் வாய்ந்தவங்க தான். அக்கா கீதா ஜீவன் மூத்த அமைச்சர் அனுபவம் வாய்ந்தவங்க தான். அவங்க இருக்காங்க களத்தில். எல்லாருமே களத்தில் தானே எல்லா அமைச்சர்களும் இருக்காங்க. அப்புறம் என்ன மூத்த அமைச்சர் எங்கே? அவரு உடம்பு சரியில்லாதவர் வந்தால் தான் நீங்கள் திருப்திப்படுவீங்களா? உங்களுக்கெல்லாம் மனித நேயன்ட்டு கொஞ்சம் கூட இல்லையா? அனுபவத்தை பற்றி பேசுவீங்க, உங்களோட அனுபவம் என்ன? செக்ஸ் வீடியோ தானே, அதை தானே நேற்று இந்தியா முழுசும் ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அசிங்கமாக இருக்குது அண்ணாமலையை பற்றி பேசுகிறதுக்கெல்லாம். இப்படி ஒரு கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு ஒரு தார்மீக நேர்மை இல்லாமல் ஏதோ ஒன்று, அதுவும் வந்துட்டு தண்ணி இல்லாத இடத்துல போயிட்டு நடந்து போயிட்டுருக்குறீங்க பார்வையிட. இவ்வளோ நாலு மாவட்டங்கள் ம மழையில் பாதிக்கப்பட்டு வெள்ளம் வந்து நாலு மாவட்ட மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும்போது நீங்கள் வந்துட்டு என் மண் என் மக்கள் இயக்கம்னு பாத பாத யாத்திரை போயிட்டுருக்கீங்க. அங்கே யாரோ நிருபர்கள் கேள்வி கேட்டதுனால தான் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகலையான்னு சொல்லி கேள்வி கேட்டதுனால சரி சரி நம்மளை கழுவி ஊற்றுறாங்க, கெட்ட பேர் ஆயிருன்ட்டு அங்கேருந்து இங்கே வந்து அனுபவத்தை பேசிகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன அனுபவம்னா செக்ஸ் வீடியோ தானே அனுபவம், அதுதானே உங்களோட அனுபவம். எந்த அனுபவத்தை வச்சு நீங்களாம் மா மாநில தலைவரானீங்க? வார்டு செயலாளர் ஆனீங்களா? பகுதி ச பகுதி செயலாளராக இருந்தீங்களா? எத்தனை வருஷம் உங்களுக்கெல்லாம் கட்சியில் அனுபவம் இருக்குது? அடுத்தவங்க அனுபவத்தை பற்றி மற்றவங்களை கேள்வி கேட்குறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது?
ஒரு தகுதி தராதரம் இல்லாமல் சும்மா வாய்க்கு வந்ததே ஏதோ ஒன்று உளறி கொட்டிக்கிட்டு நீங்கள் க வச்சிருக்கிற ஆள் உங்கள் ஆளுங்க மீடியாவில் வந்துட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு கண்டதை வாந்தி எடுத்துக்கிட்டு இதை தானே பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு தகுதி தராத எதுவும் இல்லைல்ல. கஷ்டப்பட்டு மக்களை காப்பாற்றிக்கிட்டு இந்த வெள்ளத்தில் வந்து அடிச்சுட்டு போன மக்களை காப்பாற்றிக்கிட்டு ஏறக்குறைய வரலாறு காணாத வெள்ளம் அந்த மக்களுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் இன்னைக்கு காப்பாற்றி அரசாங்கம் வந்துட்டு எல்லா மக்களுக்கும் உரிய பாதுகாப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. அப்படி வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்கள வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள்லாம் வரணும், களத்துக்கு வரணும். அவங்களாம் வந்துட்டு மற்ற நடிகர் நடிகைகளுக்கு முன் உதாரணமாக இருக்கிறவங்கள நம்ம வரவேற்கணும், பாராட்டு தெரிவிக்கணும். மனிதநேயம் உள்ள மனிதநேயத்தை என்றைக்குமே மதிக்க கற்றுக்கணும். அதுதான் வந்து நம்ம திராவிட மாடல், அதுதான் திரா இந்த பெரியாரிய சிந்தனையாளர்கள் மனிதநேயத்தை வலியுறுத்துவது அதுக்கு தான். இந்த வீடியோ காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு ஷேர் பண்ணி உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.